வணக்கம் அனைவருக்கும். இப்போ ஒரு சின்ன முக்கியமான விஷயத்த உங்க கூட நான் ஷேர் பண்றேன். இது என்னுடைய டிஜிட்டல் வேலெட்டு. இந்த டிஜிட்டல் வேலெட்டு ஒவ்வொருத்தருக்குமான பிளே ஸ்டோர் வழியாக ஆண்ட்ராய்டு சிஸ்டமாக இருந்தாலும் ஆப்பிள் மொபைலாக இருந்தாலும் நீங்கள் வந்து மொபைலோ அல்லது வேலெட்டு நீங்கள் எங்கே ஒரு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி சிஸ்டம் வச்சுருக்கீங்களோ அது வழியாக நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இப்போ நம்மளுடைய பணம் வந்து டிஜிட்டலாக மாறிடுச்சு. இந்த டிஜிட்டல் பணத்தை நம்ம சேஃப்டியாக பயன்படுத்துறதுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி பிளாக் செயின் அப்படிங்கிற டெக்னாலஜி வந்து வேலட் சர்வீசஸ் மூலமாக நம்மளுக்கு வந்து ஒரு டிஜிட்டல் அசெட்டாக மாற்றிருச்சு நம்மளுடைய பணத்தை. நாம் இன்னைக்கு கிராமத்தில் கூட என்ன பண்ணுறோம், டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் QR code வழியாக மணியை வந்து நம்ம பே பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நம்மளுடைய வேலட் அப்படின்னு சொல்லக்கூடிய சிஸ்டம்குள்ளே நம்ம உள்ளே வர்றோம். இந்த சிஸ்டம் வழியாக நமக்கு என்ன நன்மை இருக்குது, இந்த டெக்னாலஜி வழியாக என்ன நன்மை இருக்குது அப்படின்னா நம்மளுடைய பாதுகாப்பு இந்த சிஸ்டம் கொடுக்குதுங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போ இந்த பிளாட்ஃபார்மில் நான் இந்த சிஸ்டமில் நான் உங்களுக்கு சொல்கிற இந்த விஷயத்த ஆரம்பித்தது வந்து 14/8. இப்போ பாருங்க, இதில் வந்து நம்ம பார்க்குறது ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி. இதில் ரிசீவ்ங்கிற இடத்துல நான் பெற்ற தொகையை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். கிட்டத்தட்ட 14/8/2024 ஆரம்பித்த பயணம் தொடர்ந்து இது ஃபுல்லாக ரிசீவிங் தான். ரிசீவிங்கிறது வந்து USDT அப்படின்ற ஒரு கிரிப்டோ கரன்சியை வந்து நமக்கு சேகரிக்கக்கூடிய தன்மையை கொடுக்குது. அப்போ இந்த இடத்துல நான் என்னுடைய பயணத்தை எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, ஒரு $52, அதாவது $50 வந்து இந்த சிஸ்டம்ல நான் வந்து டொனேஷனாக கொடுத்தேன். இந்த சிஸ்டம்ல நன்கொடையாக கொடுத்தேன். அப்போ அந்த நன்கொடையாக கொடுக்கக்கூடிய விஷயம் சென்டில் பாருங்க, 14/8/2024 இந்த சிஸ்டம்ல நான் கொடுத்துருக்கிற வெறும் $50 பயணம் தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 10,000 USDT எனக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குங்க. இது ஒரு அதிசயமான ஒரு பிளாட்ஃபார்ம்னு சொல்கிற ப்ராசஸில் இது வந்து ஒரு Polygon Blackchain வழியாக இயங்கக்கூடிய ஒரு Web3 பிளாட்ஃபார்முங்க. இந்த Web3 பிளாட்ஃபார்மில் யாரெல்லாம் வரலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு படித்தவங்க, படிக்காதவங்க, வேலை தேடுறவங்க, மாணவர்கள், ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே பங்கேற்கலாம். இப்போ என்னன்னா, இது ஒரு Web3 வேலெட்டுன்னு எப்படி சொல்கிறோம், இதை நேரடியாக நம்மளுடைய வேலெட்டோட மட்டுமே தான் கனெக்ட் பண்ண முடியும். 320க்கும் அதிகமான வேலட் சர்வீசஸ் உலகத்தில் இருக்குது. எனி வேலட் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்தியாவில் நாம் சேஃப்பால் வேலெட்டை எப்படி கனெக்ட் பண்ணுறது, அது மூலமாக எப்படி வந்து இந்த சிஸ்டமில் நீங்கள் ரிசீவிங் டொனேஷனை அதிகமாக பெறுறது அப்படிங்கிறத இந்த சிஸ்டம் சொல்லுது. இப்போ நீங்கள் ஒரு $50 உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட முடியல, நீங்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த $50 இல்லாமலும் இந்த பயணத்தை தொடரலாம், இதை ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ இங்கே இன்வைட் டொனேஷன் அப்படின்னு $1,120, மேட்ரிக்ஸ் டொனேஷன் அப்படிங்கிற வகையில் $3,640 எனக்கு கிடைச்சிருக்கு. என்னோட பேர் கண்ணன். சரிங்களா? ஸோ இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $760 நம்ம இதுவரை ரிசீவ் பண்ண கிட்டத்தட்ட 4.75 லட்சம் ரூபாய்க்கு ஈக்குவலண்ட்டான ஒரு தொகை வெறும் 4600 ரூபாய் ஒரு முறை நன்கொடையா கொடுத்தது வழியா கிடைச்சிருக்கு. இது மாதிரி ஒரு பயணம் என்பது மிகப்பெரிய ஒரு மொமெண்டம் உருவாக்குது. இதனுடைய தொழில்நுட்பம் என்ன, இதுக்குள்ள எப்படி இந்த மாதிரி ஒரு நன்கொடை தொடர்ந்து வர்ற மாதிரி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நாம ஒரு ஜூம் மீட்டிங் வழியா நாம உங்களுக்கு ஷேர் பண்ண போறோம். இது மாதிரி எனக்கு 5 ஐடி இருக்கு. அதாவது 5 + 1 6 ஐடி இருக்கு. இந்த 6 ஐடியிலையுமே என்னுடைய ஒரே ஒரு நன்கொடையில இதுவரை பார்த்தீங்கன்னா 12,000 USDT, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் ரூபாய்க்கு ஈக்குவலண்டான ஒரு தொகை நம்ம உருவாக்கியிருக்கோம். இப்போ இதுல எல்லாருக்குமே வாய்ப்பை உருவாக்க முடியும். இது ஒரு அஃபிலியேட் சிஸ்டம்னு சொல்லலாம். அஃபிலியேட் சிஸ்டம்னா என்ன? இங்க ஒரு க்ரௌட் ஃபண்டிங் மாடல்ல மக்களுக்கு இதை நன்கொடை பகிர்வா இந்த சிஸ்டம் கொடுக்குது. இந்த சிஸ்டம்குள்ள வரக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே நாம நம்மளுடைய இன்விடேஷன் லிங்கை பயன்படுத்தி இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். அப்போ நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே இந்த இன்விடேஷன் ரெஃபரல் லிங்கை நம்ம பயன்படுத்தி அவங்கள இந்த டிஜிட்டல் வேலெட்டை கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயத்த நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய நன்கொடை தொகை தொடர்ந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு நிறைய ரிசீவிங் தொகை கிடைக்கும். இது எப்படி உருவாக்க முடியும், இது எப்படியெல்லாம் சாத்தியப்படும் அப்படிங்கிறத நம்ம ஜூம் மீட்டிங் வழியா உங்களுக்கு ஐடியை ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு விளக்கத்தையும் நம்ம தெளிவாக கொடுக்குறோம். உங்களுக்கும் இந்த விஷயத்துல வெற்றி பெறதுக்கு நாம சப்போர்ட் பண்றோம். சரிங்களா? ஸோ உங்களை ஜெயிக்க வச்சா மட்டும்தான் இங்கே நாமளும் ஜெயிக்க முடியும். இது ஒரு வின் வின் ஸ்ட்ராட்டஜியா இருக்குது. நம்மளோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒவ்வொருத்தரையும் உறுதியான ஆட்களை இங்கே இணைக்கிறதுக்காக நாங்கள் தேடுதல் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் சோசியல் மீடியா வழியாக நாங்கள் வந்து இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கடவுளால் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அருமையான ஒரு பொருளாதார மாற்றத்திற்கான விதை. ஸோ இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிட்டு எங்களோட இணைந்து சேர்ந்து நின்று செயல்பட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருடம் தொடர் முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை கொடுக்கும். லைஃப் ஸ்டைலில் பெரிய சேஞ்சஸ் ஏற்படுத்தும். இங்கே யாருக்குமே எந்த விதமான ரிஸ்க் கிடையாது, எந்த விதமான நஷ்டம் கிடையாது, எந்த விதமான பெரிய தகுதியும் தேவையில்லை. ஒரே ஒரு மொபைல் ஃபோன், அந்த மொபைல் ஃபோன் ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கணும், ஒரு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இருக்கணும். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், இந்தியாவில் இருக்கலாம், உலகத்தில் எந்த மூலையிலையும் இருக்கலாம். எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு என்பது பொதுவான வாய்ப்பாக கிடைச்சிருக்கு. இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு எங்களோடு சேர்ந்து நீங்கள் செயல்பட ரெடி அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கோம். உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 12,000 13,000 நபர்கள் இந்த கடந்த ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள வந்திருக்கிறாங்க. இந்த தொடர் பயணத்துல முழுமையான ஒரு வீச்சு இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த மொமெண்டமே இப்பதான் உருவாகுது. இந்த பயணத்துல நீங்க இப்ப வர்றீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றிக்குள்ள நீங்க அடி எடுத்து வைக்க முடியும். உங்களை நாங்க welcome பண்றோம். ஸோ இது உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இந்த வீடியோ கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சரியான நேரத்துல இது நல்லா புரிய வைக்கிறதுக்கான முயற்சியை நாங்க உங்களுக்கு ஜூம் மீட்டிங் வழியாகவோ அல்லது நேரடியாக சந்திக்க முடிந்தாலோ நம்ம வந்து தொடரலாம். Thank you. நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணதுக்கு நன்றி.